Hi, இது ஃப்ரீ ஆரி கிளாஸஸோட நெக்ஸ்ட் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஜர்தோசி எப்படி ஸ்டிச் பண்ணுறது, இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக்கெட்டில் கிடைக்கும். இல்லை நீங்கள் பல்ச்சாக வாங்குனீங்க அப்படின்னா கொத்து கொத்தாக நிறைய இருக்கும். நம்ம இது வந்து இருபது ரூபான்னு நினைக்கிறேன். இதை வாங்கினேன் நான். இந்த மாதிரி பேக்கெட்டில் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் ஸ்கேலில் ஒரு அஞ்சு இது இருக்குது. இது இருபது ரூபாயோ இருபத்தஞ்சி ரூபானோ வாங்கினேன். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறதில்ல. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம், you stitch பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஜர்தோசிலேயே வந்து ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா இது, இன்னொன்று பார்த்திங்கன்னா இது. இது வந்து சாதின்னு சொல்லுவாங்க, இது வந்து நக்ஷி. இது ஜர்தோசியா, இது கிளிட்டர் ஜர்தோசி. இது கொஞ்சம் இதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் மினுமினுப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், தெரியுதா? அது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். இது வந்து கிளிட்டர் ஜர்தோசி, இது வந்து நார்மல் ஜர்தோசி. இது சாதி, இது வந்து நக்ஷி அப்படின்ட்டு ரெண்டு இருக்குது. நம்ம வந்து கிளிட்டர் ஜர்தோசி ஒரு சில இடங்களில் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி லோட் பண்ணுறதுக்கெலாம் இந்த நார்மல் ஜர்தோசி தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கிளிட்டர் ஜர்தோசியுமே அப்படி தான் யூஸ் பண்ணணும். இப்போ எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் எடுத்தோடனே அப்படியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, லைட்டாக இதை ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். அப்படின்னா லைட்டாக லைட்டாக மட்டும் இழுக்க போகிறோம். ரொம்ப இழுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும்னா அதில் ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங்காக அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பண்ணக்கூடாது, லைட்டாக அப்படின்னு பண்ணணும். அவ்வளோதான். இதை நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவில் கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு இதை எடுத்திங்கன்னா ஃபுல்லாக அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி விட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு ரொம்ப இழுத்திங்கன்னா என்ன ஆகும்னு செஞ்சு காட்டுறேன். குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா தெரியுதா, இப்படி ஆயிரும். இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ இது வேஸ்ட்டு தான், இதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப இழுத்துட்டோம்னா இப்படி தான் வந்துடும். அதனால் கொஞ்சம் தான் லைட்டாக இப்படி பண்ணுறோமா, அவ்வளோதான். இது இப்படி தான் யூஸ் பண்ணணும். இதை வெட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து இந்த லைன் எப்படி போடுறது அப்படின்றத தான் பார்ப்போம். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.